ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பல வகையான பூக்கள் வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ என்னுடைய மாடித்தோட்டம் இப்போ அந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து சூப்பரான ஒரு ஜோராக இருக்குங்கன்னு சொல்லலாங்க. பூக்கள் வந்து அழகாகவே நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மஞ்சள் கலர் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் வச்சுருக்கும் போது மங்களகரமாக இருக்குது. இப்போ மாடியில் வந்து ஸ்டெப்பில் ஏறி வரும்போது நம்ம மாடித்தோட்டத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக செழிப்பமாக சூப்பராக இருக்குது. இப்போ தொடர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு நம்ம கிளைமேட்டுமே ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு, கூலிங்காக இருக்கா. பார்க்கவே இந்த பாருங்க, இந்த பூக்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த காஸ்மோஸு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உண்மையிலேயே என்ன சொல்கிற வார்த்தையே இல்லைங்க. அப்படி இருக்குங்க. அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க இந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், ஏன்னா வெயிலுக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு பூக்கள் வர மாட்டேங்குதுங்க. இந்த கிளைமேட்டுக்கு அதாவது இந்த கூலிங்கான கிளைமேட்டுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த கருப்பு கலர் பக்கெட்டில் அப்படியே வச்சுட்டேங்க. அப்படியே கொத்து கொத்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது இந்த காஸ்மோஸு. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த பூக்கள் வந்து பூத்துட்டு அப்படியே சுருங்கிட்டு சுருங்கிட்டு இது வந்து அப்படியே விதைகள்ங்க. இது இனி வந்து விதைகள் வந்து சேகரிக்கலாங்க. பாருங்கள், இதை தாங்க அதோடைய விதைகள். இந்த பூக்கள் வந்து பூத்து முடிச்சுட்டு அப்படியே அந்த பூக்கள் அப்படியே சுருங்குது பாருங்கள். இது எல்லாமே இனி விதைகளாக மாறிடுங்க. இதெல்லாம் அப்படியே விதைகளாக சேகரிக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பூத்தது எல்லாமே நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி விதைகளாக மாறுது. இதோடைய விதைகளை சேகரித்து நம்ம கொடுக்கலாங்க நம்ம நண்பர்கள். ஆனால் எல்லாருக்குமே கொடுக்க முடியாது, ஒரு சில நண்பர்களுக்கு வந்து வேணால் நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக நான் தர்றேன். இதோடைய விதைகள் எடுத்து இன்னும் நிறையா போடணும். நானே நிறையா தொட்டியில் போடணும்னு நினச்சிட்ருக்கேங்க. ஏன்னா இது பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நம்ம Nivi's Garden பார்த்தா பூக்கள் வந்து ஜோராக இருக்கிறாங்க. காஸ்மோஸில் நிறைய டைப் இருக்குதுங்க. காஸ்மோஸில் உங்களுக்கு இந்த பூக்கள் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.